இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த ஃபிஷ் வந்துட்டு ஓரளவுக்கு ஆரோக்கியமாக தெரியுதா? ஆமாம். ஸோ இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தது. எப்படி நான் ரெக்கவர் பண்ணேன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க Fish Keeper Tamil, நான் உங்கள் கேகே. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ that ஃபியூச்சரில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஸோ என்னோடய ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்துட்டு ஏதோ ஒரு சின்ன சிம்டம் மாதிரி தெரிஞ்சுது. அது நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பூப் மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சி நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே தான் ஸ்டே ஆயிருந்தது. அதுக்கப்புறமா ரொம்ப டீப்பராக நோட்டீஸ் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது அது வந்து பூப் கிடையாது, அதுக்கு வந்து குடல் இறக்கம் வியாதி வந்திருக்கு அப்படின்றது தெரிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு வரும்போது நம்ம அதுக்கு ட்ரீட் பண்ணுறது தான் நல்லது. அது மட்டும் இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஃப்ரை, பெரிய மீன் கூட கிடையாது. இதுக்கு நான் மெடிசன் கொடுக்கும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து ஓவர் டோசேஜ் பண்ணிட்டாலும் வந்து ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா அது இறந்துரும். அதனால் வந்துட்டு நான் கரெக்டான டோசேஜ் கொடுக்கணும். ஸோ எப்போவுமே ஒரு டேங்க்கில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஃபிஷ்ஷுக்கு வந்து சிக்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உடனே வந்துட்டு உங்களோட பெஸ்ட்டு ஒரு திங் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேங்க்கை வந்துட்டு க்ளீன் பண்ணுறது தான். ஸோ அந்த டேங்க்கில் இருக்க எல்லா விதமான அழுக்கையும் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு நல்ல ஏஜ்டு வாட்டர், ஃப்ரெஷ் வாட்டர் கிடையாது, ஏஜ்டு வாட்டர். எப்பயுமே உங்கள் கையில் வந்துட்டு ஏஜ்டு வாட்டர் ஸ்டாக் வச்சுக்கோங்க. ஸோ நான் எப்போவுமே அப்படி தான் யூஸ் பண்ணுவேன். ஏஜ்டு வாட்டர் வந்துட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மெடிசன் கொடுக்கறது தான் நல்லது. ஸோ அதையும் நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே இருக்க அந்த பூப்லாம் நிறைய போய் வச்சிருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட் பூப்பாக போய் வச்சிருந்தது. ஸோ அந்த பூப்லாம் ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஏஜ் வாட்டர் வச்சுருந்தேன், அதை வந்துட்டு ஃபில் பண்ணேன். ஸோ ஃபில் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஏரேஷனோட வந்துட்டு ஒரு ஃபில்டரும் உள்ளே வச்சுருக்கேன். எதனாலன்னு பார்த்திங்கன்னா அது திரும்ப வந்துட்டு வேஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ ஓரளவுக்கு ஃபில்ட்ரேஷன் இருக்கணுன்றதுனால ஃபில்டரும் வச்சுருந்தேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் மெடிசன் கொடுக்க போகிறேன். அது என்ன மெடிசன் பார்த்திங்கன்னா நம்ம டிவார்மிங்க்கு யூஸ் பண்ண அதே மெடிசன் தான். 3 மெடிசன் அதில் இருக்குது. அதில் என்னென்ன மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து ஸ்ட்ரெஸ் ரெடியூசர்னு ஒரு மெடிசன், அதுக்கப்புறம் ENPRனு ஒரு மெடிசன், அதுக்கப்புறம் வந்து பேராக்யூர்னு ஒரு மெடிசன். ஸோ இந்த 3 மெடிசன் வந்து நம்ம ஃபிஷ் டாக்டர் இந்தியா கிட்டேருந்து வாங்கியிருந்தோம். அதுதான் நம்ம ஃப்ளோரானுக்கும் வந்து டிவார்மிங்காக பண்ணியிருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரியான ஒரு சிம்டம் தான். டிவார்மிங் வந்துட்டு வந்து உங்கள் ஃபிஷ் வந்து சரியாக சாப்பிடாதனால வந்துட்டு நீங்கள் அது பண்ணுறீங்க. அது பேசிக்கலி வந்து அதோட வயிற்றில் வர சின்ன ஒரு பேராசைட் ப்ராப்ளம் தான். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான பேராசைட் ப்ராப்ளம் தான். அதால் வந்துட்டு அதோட பூப்பை வெளிப்படுத்த முடியாமல் அதோட குடல் வந்துட்டு வெளில வர்றது. ஸோ அது மாதிரி ப்ராப்ளம் இதுக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட நியர் மோர் ஆர் லெஸ் வந்துட்டு அதே மாதிரியான ஒரு சிம்டம்னால வந்துட்டு அதே மெடிசன் தான் கொடுத்தேன். நான் வந்துட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கொடுத்தேன். அது ரொம்ப பெருசாக வந்துட்டு இது பண்ண விடல. ஸோ அதனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்துட்டு இந்த மெடிசன் கொடுத்துட்டேன். ஸோ இந்த டேங்க்குக்கு, அதாவது நான் இப்போ யூஸ் பண்ணியிருந்த இந்த டேங்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு மூடி தான் ஊற்றினேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இதோட டேங்கோட சைஸ் வந்து சின்னது, ரொம்ப பெரிய டேங்க்கு கிடையாது. அதோட வந்துட்டு இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 25 லிட்டர்ஸ் தான் இதில் வாட்டர் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு அந்த 25 லிட்டர்ஸ்க்கு நான் ஒரு பங்கு தான் வந்துட்டு மெடிசன் ஊற்றுறேன். அதாவது ஒரு ஒரு மெடிசன்லேயும் வந்துட்டு ஒரு ஒரு அந்த கேப்பில் ஒரு ஒரு கேப் மெடிசன் வந்துட்டு இதில் ஊற்றிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு சேஃப்டிக்காக வந்துட்டு நான் கல்லுப்பும் வந்துட்டு ஒரு கைப்பிடி, அதாவது ஒரு கைப்பிடி கல்லுப்பும் வந்துட்டு இதில் போட்டிருக்கேன். அது நான் இந்த வீடியோவில் காமிக்கல, பட் அது போடும்போது எடுக்க முடியல, நான் மறந்துட்டேன், வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ ஒரு கைப்பிடி வந்து கல்லுப்பும் அதில் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த 4 விஷயத்தை வச்சு தான் நான் வந்துட்டு இதுக்கு ட்ரீட் பண்ணியிருந்தேன். ஸோ இதே வந்துட்டு நான் ஒரு நாள் அந்த மெடிசன் கொடுத்துட்டு அடுத்த நாள் வந்துட்டு கேப் விட்டுட்டு நெக்ஸ்ட் டே வந்துட்டு மறுபடியும் நான் வந்துட்டு அந்த மெடிசனை வந்துட்டு ஆட் பண்ணேன். ஸோ அதே ப்ரொசீஜர் தான். அதில் இருக்க வாட்டரை வந்துட்டு எடுத்துகிட்டு ரீஃபில் பண்ணி அதுக்கப்புறம் மெடிசன் கொடுத்தேன். ஸோ இதுதான் நான் இதுக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிஷ் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஃபுட் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டு நல்லாவே வந்து க்யூர் ஆகி வந்திருக்கு. அந்த கீழே பெல்லிலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது ஃபுல்லாகவே இழுத்துக்குச்சு உள்ள. ஸோ மோரார்லெஸ் அது வந்துட்டு ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகிடுச்சு. இப்போ ஃபுட் எடுக்கிற அளவுக்கு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லாவே தேறி வந்துருன்ற நம்பிக்கை எனக்கு இப்போ வந்துடுச்சு. அதாவது வந்து இந்த ஃபிஷ் எப்படி இருக்குது, இந்த ஒரு டிசீஸ் வந்ததுக்கப்புறம் இது எப்படி இருக்குது, இதுக்கப்புறம் அது வந்துட்டு வேறு நெகட்டிவாகவும் போகலாம், பாசிட்டிவாகவும் வரலாம். எதனாலும் பார்த்திங்கன்னா இது ஒரு ஃப்ரை, இதுக்கு நான் வந்து மெடிசன் கொடுத்துருக்கேன். ஸோ எதுவுமே நம்ம கையில் கிடையாது, நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டு தான். அது வந்துட்டு அதுலேருந்து அது தேறி வர்றதுன்றது அதோட ஸ்ட்ரென்த்தை பொறுத்து இருக்குது. ஸோ நான் கொடுத்த மெடிசனுக்கு அந்த குடல் இறக்கம்ன்றது வந்துட்டு ரியாக்ட் ஆகி உள்ளே போயிடுச்சு. ஸோ அது வரைக்கும் இது வந்துட்டு இப்போ வரைக்கும் சேஃப். இதுக்கப்புறம் வந்துட்டு அது ரெக்கவர் ஆகணும். ஸோ அதுக்கு வந்துட்டு இப்போ ரெகுலராக ஃபுட் எடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா ரெக்கவர் ஆகிடும். இந்த வீடியோ நான் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் வந்துட்டு இந்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது எப்படி இருக்குன்றதை நான் வந்து ஃப்யூச்சரில் வந்து அப்டேட்டும் பண்ணுறேன். அதாவது இந்த ஃபிஷ் வந்துட்டு எப்படி ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதையும் வந்துட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஃபிஷ்ஷும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே பாசிட்டிவாக இருக்குது. அதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை இப்போ வரைக்கும் கடவுள் புண்ணியத்தில். ஸோ அதுவும் எதுவும் வரக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாமே வந்துட்டு ஒரு லேர்னிங் தான். ஸோ எனக்கு இந்த ஃபிஷ்ஷில் வந்துட்டு இது ஒரு லேர்னிங்காக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகிடுச்சு. ஸோ I think இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for watching.